Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் டாக்டர் sathyaseelan இருக்காரு. தொடர்ந்து அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஸ்ரீ மாத்ரே நமஹ, ஓம் அகத்தீசாய நமஹ. வணக்கம்மா.
ஸோ இன்னைக்கு நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அதுல குறிப்பா இந்த வேல் மாறல் அப்படின்னு சொல்றத வந்து வழிபாடு நிறைய பேர் வந்து பண்றாங்க. ஸோ அதனுடைய பலனையும் வந்து அடைஞ்சுக்கிறாங்க. முதல்ல வேல் மாறல் அப்படின்னா என்ன சார்?
இந்த உலகத்துல ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை தீர்க்கிறதுக்கு அருளாளர்கள் நிறைய பதிகங்களை கடவுளை தரிசனம் செய்து நமக்கு வழங்கி இருக்கிறாங்க. இது ஆக்சுவலி ஏன் வழங்கியிருக்கிறாங்க அப்படின்னா, கர்மா அப்படின்றது நமக்கு எதை அதிகமாக கொடுக்கும் அப்படின்னா வலி, வேதனை, கண்ணீர், இது எல்லாம் கர்மா கொடுக்கிறது அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை அனுபவிக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த உடம்பு தான். அப்போ இந்த கர்மாவினுடைய வேதனையில வருவதுதான் உடம்பு பிரச்சனையும். நம்ம அங்கங்கள்ல பிரச்சனை வந்தாலும் அது மிகப்பெரிய வேதனை. ஏன்னா இந்த உடம்பு நல்லா இல்லைன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு சுகத்தையுமே அந்த மனிதனால என்ன பண்ண முடியாது, அனுபவிக்க முடியாது.
அனுபவம்.
அப்ப பிறப்பினுடைய நோக்கம் அப்படின்றதே பாத்தீங்கன்னா உடம்பு, உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய மனது இரண்டுமே ஏதோ ஒரு விதத்துல சுகத்தை அடையணும். அந்த சுகத்தை பெறணும் அப்படின்னா நம்ம அருளாளர்களுடைய வழிமுறைகளை கட்டாயமா பின்பற்றணும். அப்போ அருளாளர்கள் அப்படின்னாலே யாருன்னா அவங்க எல்லாம் மக்களுக்கு பொதுவானவர்கள். அதாவது தன்னுடைய வாழ்வை துறந்து மக்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொடுப்பதற்கு தன் வாழ்க்கையை தியாகம் செய்து இறைவனை கண்டவர்கள். அப்படிப்பட்ட ஒரு அருளாளர் தான் வள்ளிமலை திருப்புகழ் சச்சிதானந்த சுவாமிகள். இந்த சச்சிதானந்த சுவாமிகளால தான் இந்த வேல்மாறல் எனும் பதிகம் இயற்றப்பட்டது. இந்த சச்சிதானந்த சுவாமிகள் அருணகிரிநாதருடைய தீவிரமான ஒரு சீடர்னு சொல்லலாம், பக்தர் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அவருடைய வார்த்தையிலிருந்து உருவானதுதான் இந்த வேல்மாறல் பதிகம். ஏன்னா அந்த சச்சிதானந்த சுவாமிகளை அந்த ஊர்ல இருந்த ஒரு மாந்திரீகர் என்ன பண்றாரு அப்படின்னா, தான் தான் கலியுகத்தின் murugan அப்படின்னு நிறைய சித்து வேலைகளை செஞ்சு அந்த சச்சிதானந்தத்தின் முன்பாக நிறைய துன்புறுத்தல்களை செய்யறாரு. இந்த துன்புறுத்தல் சச்சிதானந்த சுவாமிகளுக்கு நிறைய மனவேதனையும் உடல் வேதனையும் நிறைய அளித்திருக்கிறது. அதை நீக்கக்கூடிய விதமாக முருகனை நோக்கி, குறிப்பாக திருத்தணிகையில் வாழக்கூடிய முருகனை நோக்கி பாராயணம் செய்யப்பட்டதுதான் இந்த வேல்மாறல் பதிகம். இப்ப இதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கணும், மாந்திரிகன் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவர் என்ன பண்ணிருக்காரு, துன்பத்தை தந்திருக்காரு. அந்த துன்பத்தை நீக்கியதற்கு எதை பிடித்தால் அந்த துன்பம் நமக்கு நீங்கும் அப்படின்னு சச்சிதானந்த சுவாமிகள் யோசித்து முருகனை நேரடியாக வேண்டாமல் யாரை வேண்டியிருக்கிறார்? murugan கையில் இருக்கக்கூடிய வேலை வேண்டியிருக்கிறார். அப்ப இந்த வேல் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது சூரனை சம்ஹாரம் செய்தது அப்படின்றதுதான் நமக்கு தெரியும். ஆனா முருகனுடைய வேல் யாரையுமே சம்ஹாரம் செய்யாது, பாவத்தை அழிக்கும். இன்னைக்கு நிறைய பேர் நீங்க சொல்றீங்க சூரன் அழிந்தார், சூரன் அழிந்தார் அப்படிதானே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா சூரன் அழிந்தாரா அப்படின்னா கிடையாது. நம்ம மறந்துட்டோம். என்னன்னா சூரனுடைய மனதில் இருக்கக்கூடிய அகந்தையை அழித்து அவருடைய உண்மையான பக்தியினுடைய தன்மையினால் இருந்த நல்ல பலனை எல்லாம் திரட்டி எடுத்து சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி murugan தன்னகத்தே வைத்திருக்கிறார் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா இது murugan மாற்றினாரா அப்படின்னு கேட்டா அதுல கேள்விக்குறிதான். ஏன்னா இந்த இடத்தில் murugan கையில் இருக்கக்கூடிய வேல் சக்தியின் அம்சமானது. அது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அம்பாள் தானே தன்னுடைய சக்திகளை திரட்டி வேலாக murugan கையில கொடுக்கறாங்க. அப்போ ஒரு தாய் அப்படின்னு வரும்பொழுது உலகத்தில் உள்ள எல்லா குழந்தைகளுமே அவளுக்கு பொதுவானவள் தான். நல்லவங்க கெட்டவங்க எல்லாமே பொதுவானவள் தான். தன் மகன் எந்த விதமான துஷ்பிரயோகம் செஞ்சாலும் ஒரு தாய் என்ன பண்ண மாட்டா? மன்னிப்பாலே தவிர அழிக்க மாட்டா. அப்ப என்ன பண்றாருன்னா, இந்த murugan கையில் இருக்கக்கூடிய வேல் ஞானத்தின் வடிவானது. ஆனா அது அழிக்கும் தன்மை உடையது அல்ல. அது தாயினுடைய வடிவான நிலையில் இருப்பதனால மட்டும்தான் அசுரனை கூட அது கருணை செய்து வேறு ஒரு உயிராக மாற்றி அதற்கும் நல்ல இடத்தை கொடுப்பது சக்தியினுடைய மகிமை. அதனாலதான் அதற்கு பெயர் சக்தி வேல். அப்ப வேல் யாரையுமே என்ன பண்ணாது? உயிரை அழிக்காது, ஆனா அகந்தையை அழிக்கும். இப்போ இன்னும் ஒரு படி மேல போய் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த வேல் அப்படின்றது நிறைய பேர் நம்ம சொல்லுவாங்க, ஒரு ஆணினுடைய விந்தணுவில் இருக்கக்கூடிய உயிரணுக்களுடைய வடிவமும் வேலினுடைய வடிவமும் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம ஜோதிடத்துல ரெண்டு விஷயம் இருக்கு. என்னன்னா, ஒரு உடம்புல உயிர் இருக்குன்றது நமக்கு தெரியும். ஆனா அந்த உயிர் யாரு கொடுக்கறதுன்னா அப்பா கொடுக்கிறது. இந்த உடம்ப உருவாக்கி கொடுக்கறது யாரு? அம்மா. இந்த உடம்புல சதை, நரம்பு, ரத்தம் இதெல்லாம் எதிலிருந்து உருவாகிறதுனா அம்மாவிடமிருந்து உருவாகுகிறது. இப்போ நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள், தோஷங்கள், பாவங்கள் இது எல்லாமே அந்த ஆன்மா வடிவாக இருக்கக்கூடிய விந்தணுவினுடைய உயிர் சக்தி தான் பெறுது. நம்ம உடம்பு அதற்கு அனுபவிப்பதற்கான ஒரு கூடு, அவ்வளவுதான். புரியுதுங்களா? இப்போ இந்த வேல்மாறல் அப்படின்றது என்ன செய்யுது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிரை புதுப்பிக்க முடியுமா? திரும்ப தாயினுடைய கருவறையிலிருந்து மீண்டும் பிறக்க முடியுமா? அதே கருவறைக்குள்ள போக முடியுமான்றது ஒரு சந்தேகம்தான் இல்லையா? ஆனா இந்த வேல் மாறல் என்ற ஒரு பதிகத்தை ஒரு மனிதன் பாராயணம் செய்கின்ற பொழுது அவன் அனுதினமும் ஒரு தாயினுடைய கருவறையில் உள்ளே சென்று வெளியே வருவது மீண்டும் எப்படி சாத்தியமற்ற விஷயமோ அதை சாத்தியப்படுத்தி கொடுப்பதுதான் வேல்மாறலினுடைய மகிமை. அப்போ ஒவ்வொரு நாளும் அவன் வேல்மாறலை அவன் படிக்கின்ற பொழுதும் அவன் செய்யக்கூடிய செயல் இருக்கிறது இல்லையா, அது ஒவ்வொரு நாளும் murugan வந்து புதுமையாக மாற்றிக்கொண்டே இருக்கிறார். அவனுடைய வினைகளை குறைத்து கொண்டே இருக்கிறார். அப்படி குறைக்க குறைக்க அவனுடைய கர்மாவிற்கு மன்னிப்பு கிடைக்குமா கிடைக்காதா? ஒருவன் இறைவனை சரணாகதி அடைந்து விட்டால் அவனுடைய மனதிலும் உடலிலும் மாற்றம் ஏற்படும் இல்லையா? அப்ப அந்த மாற்றத்திற்கான பலனை அவன் இந்த ஜென்மத்திலே அனுபவிக்கணும்னு நினைப்பானா, அடுத்த ஜென்மத்துல அனுபவிக்கணும்னு நினைப்பானா?
இந்த ஜென்மம்.
இந்த ஜென்மத்துலதான். அப்ப இந்த ஜென்மத்திலேயே நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னா அதை தருவதுதான் இந்த வேல் மாறல். அதை தாண்டி என்ன ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனுக்கு இந்த கோபம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தாலும், நோய் அப்படின்ற அடிப்படை விஷயம் இருந்தாலும் அவனுக்கு கர்மா தீரவில்லை என்பது பொருள்.
ஓ,
புரியுதுங்களா? ஒருத்தருக்கு இயற்கையாகவே கோபம் இருக்குது, இயற்கையாகவே நோய்கள் நிறைய இருக்குது அப்படின்னா அவரை விரைவில் வந்து தெய்வ சக்தி என்ன பண்ணாதுன்னா நெருங்காது. அதுதான் கர்மாவினுடைய யதார்த்த உண்மை.
ஆக்சுவலி அப்போ வேல்மாறல் பண்ணா அது குறையணும் தானே?
கட்டாயமா குறையும். ஏன் வேல்மாறல் பண்ணா அது குறையுது அப்படின்னா, இப்ப திரு தணிகை, தணிகை மலை பற்றிய வரலாறு நமக்கு தெரியும். என்னன்னா, சூரனை சம்ஹாரம் செய்த கோபம் குறைந்து அமர்ந்த இடமே இந்த திருத்தணிகை மலை.
திருத்தம்.
அப்ப திருத்தணிகை, திருனா என்னன்னா செல்வம். இப்ப நம்ம எல்லாத்தையும் எதை வேண்டுறோம்? எல்லாத்துக்குமே நமக்கு செல்வம் வேணும். அப்போ இந்த இடத்துல முருகனினுடைய திரு இருவர்கள் யாரு? ஒண்ணு வள்ளி, இன்னும் ஒண்ணு தேவசேனா. அப்போ கோபம் இருக்கின்ற வரையில் அந்த திரு என்ற செல்வத்தையும் துணைவியரையும் இல்வாழ்க்கையும் அவரால் என்ன பண்ண முடியல, அனுபவிக்க முடியல. அந்த கோபம் தணிந்ததற்கு பிறகுதான் திரு என்ற மகா செல்வத்தையே, திரு என்றால் லக்ஷ்மி, லக்ஷ்மி அருள் ஒருவருக்கு இருந்துட்டாலே அவருக்கு நோய் நொடி வினை எதுவுமே இருக்காது. அதை ஜோதிடத்துல நம்ம சுக்கிரன்னு சொல்லுவோம். சுக்கிரனை தான் சிரஞ்சீவின்னு சொல்லுவோம். சுக்கிரனுடைய அருள் இருந்தா அவருக்கு ஆயுள் வந்து ரொம்ப அதிகம்னு சொல்லப்படுது. அப்ப இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு வந்து கோபம் குறைகின்ற பொழுது கர்ம வினை குறைகிறது என்று பொருளாகிறது. அப்போ ஒரு மனிதனுடைய கோபத்தை குறைக்கிறதுக்கு அவன் இந்த ஜென்மத்துல எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அது நடக்காது. ஆனா திருத்தணிகை போனால் அது நடக்கும். அப்போ திரு என்ற செல்வத்தையும் மகாலட்சுமியினுடைய அருளையும் நம்ம பெறணும். அப்ப மகாலட்சுமி அருள்னாவே அங்க என்ன பொருள்? ஒரே ஒரு சின்ன விஷயம், யாரு மகாலட்சுமியின் அருள் பெற்றவர்னு சொல்லுவோம்? கடன் இல்லாதவரை, நோய் இல்லாதவரை, நோய்க்கு மருத்துவ செலவு செய்யாதவரை தானே நம்ம லட்சுமி அருள் பெற்றவர்னு சொல்லுவோம். அப்போ திருத்தணிகை என்பது நமக்கு எதை கொடுக்கிறது அப்படின்னா, திருவை பெறுவதற்கு சத்ருவாக இருக்கக்கூடிய கோபத்தை அழித்த ஒரு அழிக்கின்ற இடமாதலினால் அது திருத்தணிகை. அப்போ இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த திருத்தணிகையில் திருத்தணியில் தான் வேல்மாறல் ஆரம்பிக்கப்படுது. சச்சிதானந்த சுவாமிகள் திருத்தணி முருகன் மேலதான் பாரத்தை போட்டு அதை பாடுறார். ஏன் அதை பாடுறார் அப்படின்னா, நான் போன ஜென்மத்துல ஏதோ பாபம் பண்ணிட்டேன், போன ஜென்மத்துல ஏதோ ஒரு தவறுகள் செஞ்சிட்டேன், ஆனா அது எனக்கு இப்ப இன்னலாக வருகிறது. முருகா, நீதான் திருவோட வாழ்ந்து கொண்டிருக்கிற, ஆனா அந்த திருவோட நீ எப்படி நிம்மதியாக வாழ்கிறாயோ அதே வாழ்வை எனக்கு தந்துருள வேண்டும் அப்படின்ற ஒரு மனநிலையோடு பாடப்பட்டதுதான் இந்த vel maaral pathigam.
So இந்த vel maaral வந்து நம்ம பாராயணம் பண்ணணும் அப்படின்னா அதற்கான முறைகள் என்னெல்லாம் இருக்கு?
பொதுவா இப்பதான் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, கோபம் இருந்து எதை செய்தாலும் வினை குறையாது. முதல்ல வினை மாறணும், வேல்மாறல் படிக்கணும்னாலே நீங்க முதல்ல ஒரு முறை திருத்தணிகை போய் வரணும். இந்த திருத்தணிகை என்ற இடத்தை நீங்க மிரித்து அங்க இருக்கக்கூடிய இறைவனை தரிசனம் பண்ணணும். ஏன்னா அங்க வந்து வள்ளி தேவசேனா சமேத மூர்த்தியாக இறைவன் காட்சி தருகிறார். அந்த இறைவனை தரிசிக்கும் பொழுதே நம் கர்மா குறைகிறதுன்னு அர்த்தம். இது முதல் படி. ஏன்னா நம்ம எந்த ஒரு நல்ல செயலை செஞ்சாலும் வினை விடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ வினையெல்லாம் ஒழித்து கட்டுற ஒருத்தருடைய பாதுகாப்பு நமக்கு தேவை இல்லையா? அப்ப போயிட்டு ஒரு சிபாரிசு கேட்டுட்டு வரணும்ல. அப்ப திருத்தணிகை போயிட்டு முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி அந்த திருத்தணிகை மலையிலேயே ஒரு வேல்மாறல் புத்தகத்தை நம்ம என்ன பண்ணலாம், பெற்றுக்கொள்ளலாம். அன்றிலிருந்து நம்ம வேல்மாறலை அங்கேயே உட்கார்ந்து கூட நம்ம மன உருக பாராயணம் செய்து விட்டு நேரடியா வீட்டுக்கு வரலாம். பொதுவா இறைவனுடைய பிம்பம் ஒவ்வொரு கோவிலுக்கு போறப்போ ஒவ்வொரு படம் வாங்கணும்ன்ற அவசியம் கிடையாது. இறைவன் ஜோதி வடிவானவன். சாதாரணமா ஒரு விளக்கு ஏற்றி வைத்துக் கொள்ளலாம். இந்த vel maaral pathigam என்பது காலையில் படிப்பது நல்லதா மாலையில் படிப்பது நல்லதா என்றெல்லாம் சொல்வதை தாண்டி உங்க மனசு எப்ப அமைதியா இருக்குதோ அப்ப படிங்க. ஏன்னா இந்த மனசும் உடம்பும் அமைதி இல்லாத நேரத்தில் எதை படித்தாலும் அதற்கு பயன் இல்லை. இறைவனை வணங்குவதற்கான நல்ல நேரம் உங்க மனசையும் உடம்பையும் நீங்க அமைதிப்படுத்தி கொள்ளக்கூடிய நேரம். ஒருவேளை உங்களுக்கு வீட்டுல அமைதி இல்லையா, அமைதி கொடுக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று விடுங்கள். அங்க நீங்க விளக்கேத்த வேண்டாம், பூஜை புனஸ்காரம் பண்ண வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம். ஐம்பூதங்கள் ஒடுங்கி இருக்கிற 2-3 இடங்கள் இருக்கு. என்னன்னா, ஒண்ணு கடற்கரை, இன்னும் ஒண்ணு குளக்கரை, இன்னும் ஒண்ணு அருவி தொடர்புடைய இடங்கள், இல்லைன்னா மலை மலை சார்ந்த இடங்கள், இல்லைன்னா இறைவனுடைய ஆலயங்கள், இல்லது சித்தர்களுடைய ஜீவசமாதிகள். இது எல்லாமே ஐம்பூதங்கள் இயற்கையாகவே ஒடுங்கி இருக்கிற இடம். வீட்டுல நிம்மதி இல்லாத போது இந்த இடத்துல உட்கார்ந்து நம்ம இந்த வேல்மாறலை மனம் முருக படிக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட நோய்களையும் அது தீர்க்கும். ஏன்னா இந்த இடத்துல சக்தி தேவியானவள் நோய்களை தீர்க்கக்கூடிய அம்சத்திற்குரியவள். அவள் வடிவாகவே இருக்கக்கூடிய வேல் நம்மளுடைய ஒவ்வொரு அங்கத்திலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய நிலையை நமக்கு இந்த வேல்மாறல் செய்யும். நான் தான் மீண்டும் சொல்லிட்டேன், ஒரு உடம்புக்குள்ள ஒரு உயிர் சக்தி உருவாகுதுன்னா அதை மாத்த முடியாது. அது இந்த ஜென்மத்துல செய்யற நல்ல விஷயத்தால அடுத்த ஜென்மத்துலதான் அனுபவிக்க முடியும். ஆனால் இன்று செய்த பலனை நாளை நல்வினையாகவே நம்ம அனுபவிக்கணும்னா அவன் ஒவ்வொரு நாளும் கண்டிப்பா வேல்மாறல் என்பதை படிக்க வேண்டும். அப்போ இதற்கு 48 நாள் படிச்சாதான் பலனா, 96 நாள் படிச்சாதான் பலனா அப்படிலாம் கிடையாது. ஒரு கொள்கையை எடுக்கிறோம்னா அதை கடைசி வரை பின்பற்றணும். கர்மாவால பிடிபட்டுட்டோம், பிரச்சனை வந்துடுது, அதை தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி ஒவ்வொரு நாளும் நம்ம எந்த நேரத்தில் ஓதுகிறோமோ அதே நேரத்தில் தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட இடத்தை தேர்ந்தெடுத்து ஓதுகின்ற பொழுது நமக்கு கிடைக்காத நல்ல பலன்களே இருக்காதுமா. அவ்வளவு சிறப்பான பலன்கள். குறிப்பா சொல்லணும்னா இந்த செல்வம், மனைவி, குடும்பம், இல்லறம்னு சொல்றோம் இல்லையா, இதை அத்தனையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அருமருந்து. இந்த நம்ம மருந்து பொருள் அப்படின்னு சொல்லும் பொழுது கடைகள்ல வாங்கி சாப்பிடுறோம் இல்லையா, அதுக்கு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிற டைமை இதற்கு நாம கொஞ்சம் ஒதுக்கினாலே இந்த மருத்துவத்திற்கும் மருந்துக்கும் வினைக்கும் உடம்புல படுற வேதனைக்கும் வேலையே இருக்காது. அதனால வேல்மாறல் என்பது படித்தால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு தாயினுடைய கருவறையில் சென்று மீண்டும் பிறப்பது, ஒரு பிறப்பு அடையும் பொழுது அது இயல்பா முடியாது. அதை அடைந்து தரக்கூடிய மகிமை உள்ள அந்த வேல்மாறலை நம்ம தினசரி நமக்கு தோதுவான ஒரு இடத்துல தினசரி எந்த நேரத்தில் படிக்கின்றோமோ அந்த நேரத்தில் அமைதியான சூழல்ல படிக்கின்ற பொழுது என்ன கேட்கின்றீர்களோ அதை வேலும் வழங்கும், வேலவனும் வழங்குவான். அதுல எவ்வித மாற்று கருத்தும் அல்ல. இன்னைக்கு இந்த இடத்துல நான் உட்கார்ந்து இருக்கிறேன்னா அதற்கு இந்த வேல்மாறலும் ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம். இந்த ருணம் என்று சொல்லக்கூடிய உடல் வேதனைகளால் அவதிப்பட்ட நிறைய நபர்களுக்கு ஜோதிடத்துல அதை நான் கொடுத்திருக்கிறேன். மிகப்பெரிய வெற்றியோடு தான் அனைவரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நிச்சயமா. சோ இன்னைக்கு வேல்மாறல் அப்படின்றத பத்தி ஒரு முழு விளக்கம் எங்களுக்கு ரொம்ப தெளிவா கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நல்லதுமா. இறைவன் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்ல பலனை அருளட்டும். வெற்றிவேல் முருகா.